Kavin வீட்டுக்கு போனீங்கன்னா எங்களோட ட்ரெஸ்ஸிங் ரூமில் பாத்ரூம் போகிற வழியில் டோரு திறந்தோடனையும் லெஃப்ட் சைடில் கீழால் இருக்கிற ஃபஸ்ட்டு ட்ரா அது ஒன்று மட்டும்தான் லாக் பண்ணி வச்சுருக்கேன். அதில் தான் என்னோடய ஜுவல்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் மாமாவும் பாப்பாத்திமாவும் வச்சு தந்த ஜுவல்லு, அவங்க வச்சு அந்த Kavin வீட்டில் வச்சு கொடுத்த ஜுவல்லு, மயில் பெண்டன்ட் போட்ட ஜுவல்லு, ஒத்த வளையல், மயில் கம்மல், இதெல்லாம் அதுக்குள்ளே இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இருக்க ரைட் சைடில் ஃபஸ்ட்டு ட்ராவில் ஒரு சின்னோண்டு பாக்ஸில் என்னோட கொலுசு, நீங்கள் முதல் முதல்ல எனக்கு எடுத்த அந்த செயினை, பூ போட்ட மோதிரம் எல்லாம் அதுக்குள்ளே இருக்குது.
யார் மேல இங்க தவறு? இவ்ளோ செலவு பண்ணி கல்யாணம் பண்ணோம், இவ்ளோ செலவு பண்ணி நகை போட்டோம், அனுசரிச்சு போ அப்படின்னு சொன்ன பெற்றோர்கள் மீதா? இல்ல இத்தனை பவுனு பத்தாது, இத்தனை காரு பத்தாது, என் பையன் எவ்வளவு அடிச்சாலும் வாங்கிக்கோ, நான் எவ்வளவு பேசினாலும் வாங்கிக்கோ அப்படின்னு சொன்ன அந்த மாமியார் மாமனார் கணவர் மீது தவறா? அம்மா அப்பா அனுசரிச்சு போ அப்படின்னு சொன்ன ஒரே வார்த்தைக்காக ஒரே தடியா போன rithanya மேல தவறா? பாக்கலாமா? கடந்த ஒரு வாரங்களுக்கு மேல நம்ம சமூக வலைத்தளங்கள்ல அதிகமா பேசப்படுறது திருப்பூரை சேர்ந்த rithanya அவங்களோட ஒரு மரண செய்தி அப்படின்னு சொல்லலாம். இந்த செய்தி ஒட்டுமொத்த இந்தியாவையும் தமிழகத்தையும் குலுங்க அடிச்சிருக்குங்க. அதாவது ரொம்ப காலமா நம்ம சொல்லிட்டு இருக்கோம், வந்து காலம் முன்னேறிடுச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கோம், இப்பெல்லாம் அதெல்லாம் நடக்குமா, எங்கேயாவது இந்த மாதிரிலாம் நடக்கிறது உண்டா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கோம். ஆனா உண்மையிலேயே நடந்துட்டே இருக்கு அப்படின்றதுக்கு ஒரு உதாரணமா தான் rithanya அவர்களோட மரணம் இருந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது இந்த வரதட்சணை பிரச்சனை, வரதட்சணை கொடுமையினால இவங்க வந்து உயிரிழந்திருக்காங்க. அவ்வளவு ஏழ்மையான குடும்பமா? ஒருவேளை கணவர் வீட்டார்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இவங்க நகை போடலையான்னு கேட்டா கிடையாது. ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஓரளவுக்கு பணக்காரவங்க தான். rithanya குடும்பத்தையும் தாண்டி கணவனான Kavin அவர்களோட குடும்பம் ஓரளவுக்கு கொஞ்சம் பணக்கார குடும்பம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அதையும் தாண்டி rithanya வீட்டுல முந்நூறு பவுனு, எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு காருன்னு எல்லாம் வாங்கி கொடுத்தோம். பத்தல பத்தல பத்தலன்னு இந்த பொண்ணுக்கு தினம் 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 வீட்டுல டார்ச்சர் நடந்திருக்கு. கல்யாணம் ஆன பதினஞ்சு நாட்கள்லயே இந்த பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு அவங்களோட பெற்றோர்கள் கதறி கதறி அழுது நிறைய இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த பிரச்சனை நடக்குது? ஒரு பெண்ணோட இன்செக்யூரிட்டினால ஆரம்பிக்குது. இப்போ ஒரு குடும்பத்துல மாமியார் அப்படின்னு இருக்கிறவங்க சரியா இருக்கிற பட்சத்துல இந்த பெண்ணானவங்க அவங்களுக்கு கணவரால வரக்கூடிய துன்பத்தை போயிட்டு அம்மா கிட்ட சொல்லாம தன்னோட மாமியார் கிட்ட போய் சொல்ல, அதை வந்து அவங்க வந்து கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணி யார் தப்பு அப்படின்னு விசாரிக்காம, சரிம்மா இதை நீ அனுசரிச்சு போ, நல்ல வேளை நீ உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லல, நீ எங்க கிட்ட சொன்ன அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இந்த விஷயம் கேள்விப்பட்டு ரிதன்யாவோட பேரண்ட்ஸ் பயங்கரமா அழுகுறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்றத பெத்த தாய் என்கிட்ட சொல்லியிருந்தா நாங்க ஏதாவது தடுத்திருப்போம், ஏதாவது செஞ்சிருப்போம். ஆனா எங்களை காட்டிலும் போய் அவங்க பேரண்ட்ஸ் கிட்டே சொன்னா, ஆனா அப்ப கூட என் பொண்ணுக்கு நீதி கிடைக்கல, அவங்க வந்து ஒழுங்காவே இது பண்ணல. ஒரு மாமனார் வந்து ஒரு மருமகள்கிட்ட மூன்றரை மணி நேரம் பேசியிருக்காரு, அவ்வளோ காட்டமா பேசியிருக்காரு. என் பையன்கிட்ட நீ இந்த மாதிரி நடந்துக்கோன்னுலாம் பேசியிருக்காரு, அவன் வேற மாதிரி எதிர்பார்க்கறான்னு சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரியான சில அதிர்ச்சியான தகவல்களையுமே வந்து Rithanya அவர்களோட பேரண்ட்ஸ் வந்து ஒரு நேர்காணல்ல சொல்லியிருக்காங்க. யார் இந்த Kavin? Kavin வந்து எம்பிஏ படிச்சிருக்காராம், கோயம்புத்தூரை சேர்ந்தவரா. இவர் வந்து வேலைக்கு போறாரா அப்படின்னா கிடையாது. தாத்தா சம்பாதிச்ச சொத்தெல்லாம் இருக்கு, அந்த சொத்தெல்லாம் ஆண்டு அனுபவிக்கணும் அப்படின்றதுதான் அவரோட வேலையாவே இருந்திருக்கு. சரி, அப்ப அது போதுமே பொண்டாட்டி கூட சந்தோஷமா வாழ்ந்தா என்ன அப்படின்னு கேட்டா கிடையாது, பொண்டாட்டியோட தாத்தா சொத்தும் வேணும், அப்பதான் நாங்க இன்னும் சந்தோஷமா இருக்க முடியும்ன்ற மாதிரி ஒரு சைக்கோ மனநிலை பிடித்த ஒரு நபரா தான் Kavin மற்றும் அவங்களோட குடும்பத்தார் இருந்திருக்காங்க. அதுல இருந்துதான் இந்த பிரச்சனையே ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்படி தனக்கான வந்து நகை கேட்டும் உடல் ரீதியாவும் சில விஷயங்கள் வெளில சொல்ல முடியாத அளவுக்கு பல வேதனைகளை அனுபவிச்ச Rithanya அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட போய் ஒரு கட்டத்துல சொல்லிடுறாங்க, இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்கு அப்படின்னு. அப்போ ஒரு அம்மாவா அப்பாவா அந்த இடத்துல இவங்க என்ன சொல்லியிருக்கணும்? ஓகேம்மா, நாங்க உனக்கு சப்போர்ட்டா இருக்கோம், பாத்துக்கிறோம், நீ என்ன முடிவு எடுக்கிறியோ அதுக்கு நாங்க வந்து ஒத்துழைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனா அதையும் தாண்டி ஒரு டிப்பிக்கலாவே நம்ம தமிழ்நாட்டுல ஒரு விஷயம் இருக்குங்க, நம்மளோட கல்ச்சர் அப்படின்னு சொல்லுவோம். ஒருத்தனுக்கு ஒருத்தி, அதாவது குடும்ப பிரச்சனை வந்து வெளில தெரிஞ்சிருச்சா எல்லாரும் என்ன நினைப்பாங்க, எப்படா இந்த குடும்பத்துல பிரச்சனை நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. எப்ப இந்த குடும்பம் வந்து ஏதாவது ப்ராப்ளம்ல சிக்குவாங்க அப்படின்ற மாதிரி தான் பல சொந்தக்காரங்களும் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனையெல்லாம் தெரியக்கூடாதுமா, குடும்பம்னா அப்படிதான் இருக்கும், புருஷனா அப்படிதான் இருப்பாங்க, மாமியார்னா அப்படிதான் இருப்பாங்க, மாமனார் தான் அப்படிதான் இருப்பாங்க, நீ தான் அனுசரிச்சு போகணும், பொறுத்து போகணும் அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் இந்த ரிதன்யாவுக்கு அவங்க பேரண்ட்ஸால சொல்லப்படுது அட்வைஸ். ஆக மொத்தத்துல தன்னோட பெற்றோர்கள்ட்ட எனக்கு இந்த மாதிரி ஒரு கட்டத்துல பிரச்சனை இருக்கு, ஆரம்பத்துல சொல்லலைன்னாலும் அந்த பிரச்சனையை அவங்களால சமாளிக்க முடியாத நேரத்துல சொல்லியிருக்காங்க. அப்ப அவங்க பேரண்ட்ஸ் கிட்டே இருந்து வந்த பதில் இது அப்படிங்கும்போது அப்போ அந்த பொண்ணால என்ன முடிவெடுக்கிறதுனே தெரியல. அப்போ இன்னும் நிறைய பிரச்சனைகள் அந்த பொண்ணுக்கு வந்து சொல்ல முடியல. சொன்னா அப்பா வந்து கோவப்படுவாரோ, வேற ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவாரோ, அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருமோ, இவ்வளவு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிருக்காங்களே, கல்யாணத்துக்கு வந்து இங்க நகை வாங்கியிருக்காங்க, இங்க கடன் வாங்கியிருக்காங்க, இந்த நிலத்தை வித்துட்டாங்க அப்படின்னு பல விதமான பிரச்சனைகள் வந்து அந்த பொண்ணோட மனசுல ஓடி போய் இதுக்கப்புறமும் நம்ம வந்து அப்பா அம்மா வீட்டுல வந்து நம்ம கஷ்டப்படுத்த கூடாது, ஒரே அடியா நம்ம போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் இந்த பொண்ணு இந்த முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு பல பெண்களும் அந்த பெண்ணோட மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு சமூக வலைத்தளங்கள்ல பதிவிட்டு இருக்காங்க. இதை பத்தி பல பிரபலங்களுமே பேசிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இன்னி வரைக்கும் இது ஒரு பிரச்சனையா தான் போயிட்டு இருக்கு. இப்போ சில ஆடியோக்கள் வந்து இணையதளத்துல ரொம்பவும் பயங்கரமா வந்து viral ஆயிட்டு இருக்கு. நீங்க இந்த வீடியோ ஆரம்பத்துல கேட்டிருப்பீங்க, இந்த இடத்துல வந்து நான் நகை வச்சிருக்கேன், இந்த மயில் போட்ட ஜுவல் இங்க இருக்கு, இந்த பூ போட்ட மோதிரம் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அப்ப அந்த பொண்ணோட மனசு என்னவா இருக்கும்? நகைகள் எல்லாம் இவ்வளவு பத்திரமா வந்து எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னா ஒரு பக்கம் மாமியார், மாமனார், கணவர்னு எல்லாருமே அந்த நகைக்கு ஆசைப்பட்டிருக்காங்க அப்படின்றது உறுதியாக இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த நகையெல்லாம் அப்பா அம்மா கஷ்டப்பட்டு நமக்கு சேர்த்து வச்சு வாங்கி கொடுத்துருக்காங்க, இவ்வளவு சிரமப்பட்டு சம்பாதிச்ச நகை அது வந்து இப்படி போகணுமா, நம்ம இல்லைனாலும் நம்ம நகையாவது அப்பா அம்மாவுக்கு போய் சேரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் அந்த ரிதன்யாவோட மனசுல இருந்திருக்கும். இப்படி பலவிதமான மன ஓட்டங்கள்ல தான் Rithanya பூச்சி மருந்த குடிச்சிட்டாங்க அப்படின்னு பல பெண்களும் சொல்லிட்டு இருக்காங்க. ரிதன்யாவோட பெற்றோர்களும் ஒரு கட்டத்துல வந்து ரிதன்யாவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தான் வந்திருக்காங்க. ஆனா ரிதன்யாவோட கில்ட்டே அவங்கள இந்த மாதிரி ஆக்கிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த Rithanya கில்ட் அப்படின்றத விட ரிதன்யாவை கில்ட்டாக்க வச்சது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து ஒரு மெயின் ரோல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த சமூகத்துக்கு பயந்துட்டு, சொசைட்டி கௌரவம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு பயந்தே தன்னோட பொண்ணை வந்து அட்ஜஸ்ட் பண்ண சொல்லி அப்புறம் அந்த பொண்ணை அதை வந்து ஏத்துக்க முடியாம சரி ஒரு கட்டத்துல அவங்க பேரண்ட்ஸும் நம்ம குழந்தை இவ்வளோ கொடுமை அனுபவிக்குது, இந்த வாழ்க்கை வேணானாலும் ஓகே தாமா அப்படின்ற ஒரு நிலைக்கு வரும்போது ஆனா இந்த குழந்தையால அதை ஏத்துக்க முடியல. சரி அடுத்து என்ன பண்ண போறோம், வேலைக்கு போறதா, இல்ல வீட்டுல இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லுவாங்களா, இல்ல சொந்த பந்தெல்லாம் வந்து ஏதோ திக்கம் விசாரிக்கிற மாதிரி வந்து நம்ம வீட்டுல கணவர் பிரிஞ்சு இருந்து விவாகரத்து வாங்கி இருந்தா இந்த மாதிரி எல்லாம் கேள்வி எல்லாம் கேட்பாங்களே, எப்படி நம்ம பெற்றோர்கள் அந்த கேள்வியை வந்து எதிர்கொள்ள போறாங்க அப்படின்ற மாதிரி பலவிதமான சிந்தனைக்கு அப்புறமா தான் இந்த பொண்ணு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா Rithanya அந்த மாதிரி பண்ணிக்க போறாங்க அப்படின்னு க்ளூலெஸ்ஸா தான் இருந்திருக்காங்க அவங்களோட பேரண்ட்ஸ். ஏன்னா இவங்க ரொம்ப சிரிச்சுக்கிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி, இல்லம்மா நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் காமிச்சிட்டு இருந்திருக்காங்க. நான் கோயிலுக்கு போறேன், கோயிலுக்கு போயிட்டு வரேன், கால் பண்ணும்போது ஒண்டிப்புத்தூர்ல இந்த கோவில்ல இருக்கா, சாய்பாபா கோயில்ல இருக்கா, நான் வந்துருவேன் அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட பதில் இருந்திருக்கு. ஆனா போற வழியில அவங்க என்ன நினைச்சாங்களோ தெரியல, ரொம்ப தெளிவா வாய்ஸ் நோட் போட்டு என்னோட உடல் ரீதியாவும் மன ரீதியாவும் அவங்க கொடுக்குற டார்ச்சரை தாங்கிக்க முடியல, ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படின்றதான் நம்ம ஊரு கான்செப்ட், இதுக்கு அடுத்து நான் வாழ்க்கையில என்ன பண்ண போறோம்னு எனக்கு தெரியல, இந்த வாழ்க்கையில இவன் கூட என்னால லீட் பண்ணவும் முடியல அப்படின்ற ஒரு வருத்தத்தோட அந்த செய்தியை வந்து பதிவிட்டு அந்த குரல் பதிவை வந்து அவங்களோட பெற்றோர்களுக்கு அனுப்பிட்டு இவங்க அந்த மாதிரி முடிவெடுத்திருக்காங்க. இப்போ Kavin அவர்களோட பெற்றோர்களை வந்து கைது பண்ணிட்டாங்க. சில தினங்களுக்கு முன்னாடி ரிதன்யாவோட மாமியாரும் அதாவது கவினோட அம்மாவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்ப எல்லாருமே ஜெயில இருக்காங்க. இருப்பினும் இவங்க வெளியே வரதுக்கான வேலைகள் பல நடக்குதாம். அப்போ இந்த பெற்றோர்கள் என்ன கதறாங்க, என் பொண்ணு இப்படி பண்ணிட்டாங்க, நான் என்னால பேசக்கூட முடியல, ஆனா என்னோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் நீ பேசு, தைரியமா பேசினாதான் உன் பொண்ணுக்கு நடந்த அநியாயம் நாலு பேருக்கு தெரியும், நீதி கிடைக்கும்னு சொன்னதுனாலதான் நான் பேசுறேன். இவ்வளோ ஆதாரங்கள் கொடுத்தும் அவங்களை எப்படி வெளிவரத்துக்கான வேலைகள் இந்த வந்து கவர்மெண்ட் பண்ணும், இந்த கோர்ட் எப்படி முடிவெடுக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்ப கவலைப்பட்டு தான் Rithanya அவங்க பேரண்ட்ஸ் வந்து அந்த நேர்காணல சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ரிதன்யாவோட பேரண்ட்ஸ் மேல எந்த அளவுக்கு தப்பு இருக்கு? ரிதன்யாவோட இன்லாஸ் மேல எந்த அளவுக்கு தப்பு இருக்கு? Rithanya மேல என்ன தப்பு இருக்கு? உங்களோட கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.